இங்க பாருங்க ராணி முன்முன், இது பனாரசி புடவை. இந்த புடவையில இருக்க ஒவ்வொரு நூலும் தங்கம். புடவைக்காரங்க விசேஷமா எனக்காகவே பண்ணாங்க. இந்த புடவை மகாராணி சின்னாதேவிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா மகாராஜா எனக்கு தான் ஆசையா கொடுத்திருக்காரு. அப்படிதானே மகாராணி சின்னாதேவி?
இங்க பாருங்க ராணி முன்முன், இது உலகத்திலே மிகவும் விலை மதிப்பற்ற ஆரம். இத ரொம்ப கஷ்டப்பட்டு விசேஷமா எனக்காகவே செஞ்சாங்க. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இதே மாதிரி ஒண்ணு மகாராணி திருமலாம்பா கிட்டயும் இருந்திருக்கணும். அப்படிதானே மகாராணி திருமலாம்பா?
எனக்கு இந்த ஆரத்தோட அமைப்பு சுத்தமாவே பிடிக்கல. நீங்க இத பாருங்க, இது வைரத்திலயும் முத்துலயும் செஞ்ச வளையல். இதுவும் மகாராணி சின்னாதேவிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா மகாராஜா எனக்கு தான் ஆசையா வாங்கி கொடுத்தாரு.
அது என்னன்னா, எனக்கு கையில ரொம்ப பாரமா தெரியும். அதனாலதான் வைர வளையல்லாம் நான் போடுறதே இல்ல. இத பாருங்க, இது ஒரு வித்தியாசமான ஒட்டியானம். மகாராஜா போர்ல இதை ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அப்புறம் ரொம்ப ஆசையா எனக்கு கொடுத்தாரு. ஆனா மகாராணி திருமலாம்பா கிட்ட இந்த மாதிரி எதுவுமே இல்ல. அப்படித்தானே மகாராணி திருமலாம்பா? இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
உங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறதையும் நீங்க ரெண்டு பேரும் காட்டிட்டு இருக்கீங்க. ஆனா என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்ல.
ஒன்னும் பிரச்சனை இல்லை ராணி முன்முன், நான் உங்க கூட லங்காக்கு வரேன். வந்து எல்லாத்தையும் பாக்குறோம்.
மகாராணி திருமலாம்பா, ராணி முன்முன் அவங்க அறிவையும் திறமையையும் வெளிக்காட்டுறத பத்தி பேசிட்டு இருக்காங்க, புரியுதா?
ஓ அப்படியா? இதெல்லாம் விடுங்க, இதை எடுத்துக்கோங்க ராணி முன்முன். இது மாங்காலையும் இஞ்சிலையும் செஞ்ச சாறு, எடுத்துக்கோங்க.
மாங்காவும் இஞ்சியுமா? நான் இப்படி ஒண்ணு கேள்விப்பட்டதே இல்லையே.
கேள்விப்பட்டது இல்லையா? குடிச்சது கூட இல்லையா?
இல்ல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, இன்னைக்கு குடிங்க. எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா ராணி முன்முன், என் கையால செஞ்ச சமையல நிறைய பேர் புகழ்ந்திருக்காங்க.
ஆமா, உண்மைதான். அதுல தப்பிச்சது கொஞ்சம் பேர் தான்.
குடிங்க.
ராணி முன்முன்,
ஓ, உங்களுக்கு இருமலும் இருக்கா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, இந்த மாங்காய் இஞ்சி போட்டு செஞ்ச சாரால உங்களுக்கு எல்லாம் பறந்து போயிடும்.
ஆனா மகாராணி திருமலாம்பா, நீங்க கொடுத்த சாறு குடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இருமலே வந்தது.
மகாராணி வாழ்க! மகாராஜா தரம்பால் அவரோட மனைவியை பார்க்கணும்னு சொல்றாரு.
மகாராஜ் தரம்பாலா? ஆனா அவர் ஏற்கனவே திருப்பதிக்கு கிளம்பிட்டாரே.
திக்கா துன்னா. என்ன ஆச்சு ராணி முணுமுணுக்கு? என்ன ஆச்சு? யாராவது சீக்கிரம் வைத்தியரை கூட்டிட்டு வாங்க. மகாராணிக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
மகாராஜா, எனக்கு ஒண்ணுமே ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க தான் ஏற்கனவே திருப்பதிக்கு கிளம்பிட்டீங்களே, அப்புறம் எப்படி இங்க?
ஆ ஆமா, நான் திருப்பதி பாலாஜியை பார்க்கறதுக்கு கிளம்பலான்னு தான் இருந்தேன். ஆனா உங்க ஞாபகம் வந்துருச்சு, அதான் மனசு கேட்காம திரும்ப வந்துட்டேன். நல்ல வேளை ராணி, நான் உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு போகல.
மகாராஜா தரம்பால், ராணி முன்முன் நல்லாதான் இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகல. லேசா இருமல் வந்துச்சு, அவ்வளவுதான். அவங்களுக்கு சீக்கிரமா சரியாயிடும்.
மகாராணி சின்னாதேவி அவர்களே, இருமல் வந்தா தொண்டை கரகரன்னு ஆயிடும். அதனால காய்ச்சல் கூட வரலாம். அப்புறம் அந்த காய்ச்சல் அதிகமாகலாம். அப்புறம் என்னென்ன வரும்னு கூட தெரியும்.
மகாராஜா, மகாராஜா, எனக்கு ஒண்ணுமே ஆகல. நீங்க திருப்பதிக்கு கிளம்புங்க. நம்ம திருப்பதி பாலாஜியோட வேண்டுதலை நிறைவேற்றுறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்காக தயவு செஞ்சு போங்க.
மகாராஜா தரம்பால், நீங்க இங்க இருக்கீங்களா? நான் உங்களை தேடிட்டு இருந்தேன். என்னோட படை, என்னோட குதிரைகள் எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. திருப்பதி பாலாஜிக்கு கிளம்புறீங்களா இல்லையா?
இல்ல, நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ராணியை பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் திரும்ப வந்தேன்.
சரி, அதான் சொல்லிட்டீங்கல்ல, அப்ப வாங்க கிளம்பலாம்.
நம்ம ரெண்டு பேரோட இந்த தூரத்தை நான் எப்படி பொறுத்துக்க போறேன்?
மகாராஜா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீங்க அங்க போயிட்டு திரும்பி வர வரைக்கும் உங்க ராணி இங்க பத்திரமா இருப்பாங்க. ஆ, நாங்க அவங்கள பாத்துக்கிறோம்.
மகாராஜா கிளம்புங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க.
எக்க துக்க துன்னா. வாங்க.
மகாராஜா, இந்த பக்கம் இப்படி போகணும். வாங்க.
குண்டப்பா, இன்னைக்கு என்ன விசேஷம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னோட பிறந்த நாளும் இல்ல, என்னோட கல்யாண நாளும் கிடையாது.
ஆமா.
அப்புறம் ஏன் பலகாரமும் இனிப்பும் இவ்ளோ பண்ணி வச்சிருக்காங்க? இதுக்கு என்ன அர்த்தம்?
தெரியல லாமா, ஷால்தா காலையில இருந்து சந்தோஷமா இருந்தா.
என்ன?
ராமா, மனைவி சோகமா இருக்கிறத விட சந்தோஷமா இருக்கிறது தான் ஆபத்து.
ஆமா பந்து, நீ சொல்றது சரிதான்.
எடுங்க எடுங்க, உங்களுக்கு இதுல என்ன வேணுமோ எது பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம்?
சாப்பிடுங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு கொடு.
என்ன?
இவ்ளோலாம் பண்ணி வச்சிருக்க, கண்டிப்பா என்கிட்ட இருந்து ஏதோ வேணும்னு எதிர்பார்த்து தானே இதெல்லாம் பண்ணி வச்சிருக்க.
இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்க கால் அமுக்கி விடுறேன், உங்க தலைய பிடிச்சு விடுறேன். நீங்க எவ்வளவு எல்லாம் வேலை பாக்குறீங்க, ரொம்ப சோர்வா இருப்பீங்கல்ல.
ராமா, பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்கும் தான் இப்படி பார்த்து பார்த்து கவனிப்பாங்க, நல்லா சாப்பிட வைப்பாங்க. இதுல கை கால் தலையெல்லாம் புடிச்சு விடுறாங்கன்னா நல்லா தான் இருக்கும். எனக்கும் சாரதா கையால புடிச்சு விட்டா நல்லா இருக்கும்.
புடிச்சு விடுறத பத்தியே யோசிக்கிறியா? சுயநலவாதி, வாய மூடு. சாரதா, உனக்கு என்ன வேணும்?
நான் இப்பதானே உங்ககிட்ட சொன்னேன், எனக்கு எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியா இருக்கணும்னு ஆசை, அவ்வளவுதான். இவன் நீ இப்போ என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பான். நீ ஏன் இவன் கிட்ட நேரடியா சொல்லிடக் கூடாது, ஸ்ரீலங்காவோட மகாராணியான முன்மூன நீ நேரடியா பார்க்கணும்னு?
அதானே, இப்பதான் எல்லாமே புரியுது. நீ ரொம்ப நல்லா நடிச்ச சாரதா தேவி. இவ்வளவும் பண்ணதுக்கு இதுதான் காரணமா?
ராணி ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் உங்களை பார்க்கணும்.
எதுக்கு? நீ என்ன அவங்களோட சொந்தக்காரியா? இல்ல அவங்கள போய் பாக்குறதுக்கு அவங்க என்ன கண்காட்சியில வச்சிருக்கிற பொருளா?
நான் உங்க கூட நட்பு உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அவங்கள சந்திக்கணும். வாங்களே போலாம்.
உனக்கு அவங்க யாருன்னு தெரியுமா? மகாராஜாவோட நெருங்கிய நண்பரோட மனைவி தான் அவங்க. நட்பெல்லாம் உருவாக்குற அவசியமே இல்ல.
அப்ப நீங்க என்ன அவங்கள சந்திக்க கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
முடியாது, முடியாது, முடியாது. வா குண்டப்பா. அதானே பார்த்தேன், மருமகளோட காவலர் வந்துட்டாங்க. என்னம்மா ஆச்சு?
உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு நான் சொல்லல, அம்மா சொன்னாங்க.
ம்
சாரதா உனக்காக இவ்ளோ எல்லாம் பண்றால, ஆனா உன்னால அவளோட இந்த சின்ன ஆசைய கூட நிறைவேற்ற முடியலல. இவ உன் கூட வந்தாதான் உனக்கு இன்னும் மரியாதை கிடைக்கும்.
அம்மா, கடவுளோட அருளால எனக்கு ஏற்கனவே நல்ல மரியாதை இருக்கு.
என்ன மரியாதை? எப்போ உன்னை அரசவையில இருந்து துரத்துக்கிட்டே தான் இருக்காங்க. தினமும் சாயந்தரம் ஆனா எங்க எல்லாருக்கும் நீ வீட்டுக்கு திரும்பி வருவியா இல்ல சிறையில இருப்பியான்னு தெரியல.
திடீர்னு வர பணத்தையும் ஒரு பொண்ணோட மனசையும் புரிஞ்சுக்கவே முடியாது. நிறைவேத்திக்கோ, உன் ஆசையை நிறைவேத்திக்கோ.
உண்மையாவா? ஆனா நான் ராணியை பார்க்க இப்படியெல்லாம் வரமாட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா தயாராயிட்டு வரேன். நீங்க கொஞ்ச நேரம் காத்துட்டு இருங்க, நான் ஒரு மணி நேரத்துல தயாராயிட்டு வந்துடுறேன், சரிங்களா?
ஏய், ஏய், ஏய். தயாராகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுமாமே. அது வரைக்கும் நம்ம என்ன பண்றது? சரி வா, உட்காந்து சாப்பிடுவோம்.
இந்தாங்க ராணி, இத குடிச்சா உங்க இருமல் அப்படியே பறந்து போயிடும். குதிரையோட தலையில இருக்க கொம்பு மாதிரி.
மகாராணி திருமலம்பா, குதிரையோட தலையில இருக்க கொம்பு இல்ல, கழுதையோட தலையில இருக்க கொம்ப பத்தி தான் பழமொழி இருக்கு.
ஆ, அதுதான். கொம்புனா காணாம போக தானே செய்யும். மகாராணி சின்னாதேவி, எடுத்துக்கோங்க மகாராணி, குடிங்க.
இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னோட தலை ரொம்ப ரொம்ப வலிக்குது. யாரோ தலையில சுத்தில வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா? இப்ப புரியுது எனக்கு. இதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்கு. இப்பவே வரேன்.
ராணி முன்முன், நான் உங்களுக்காக உடனே ராஜ வைத்தியரை கூட்டிட்டு வரேன்.
நில்லுங்க மகாராணி சின்னதேவி, ராஜ வைத்தியரை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட இந்த நாவல் பழம், பெருங்காயம், பச்சை மிளகா கஷாயம் இருக்குல்ல, எல்லாத்தையும் சரி பண்ணிடும். எடுத்துக்கோங்க.
மகாராணி திருமலம்பா, நாம உடனே ராஜ வைத்தியரை கூப்பிடணும். எனக்கு பயமா இருக்கு. நீங்க செய்த இந்த கசாயம் இன்னும் நிலைமைய மோசமாக்கிருமோன்னு.
மகாராணி சின்னதேவி, நான் பண்ணிருக்க இந்த கஷாயத்து மேல கொஞ்சம் கூடவா நம்பிக்கை இல்ல?
மகாராணி திருமலம்பா, எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க செஞ்ச இந்த கசாயத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
என்ன?
மகாராணி, நான் என்ன சொல்ல வரேன்னா, ராணி முன்முன் தூர தேசத்துல இருந்து இங்க வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாட்டோட மனுஷனோட சுவையும் அங்க இருக்கிற சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறி இருக்கும். இப்ப இவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. ராஜ வைத்தியரால தான் ராணி முன்முன் இருக்க நிலைமைக்கு எந்த மருந்து சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியும். ராணி முன்முன் நம்மளோட விருந்தாளி, அத நாம கண்டிப்பா மறக்கவே கூடாது. அதனாலதான் நாம இப்ப ராஜ வைத்தியரை கூப்பிடுறது தான் நல்லது.
ஆனா நம்ம ராஜ வைத்தியர் வர்றதுக்குள்ள நான் பண்ணிருக்க இந்த கஷாயத்தை குடிச்சா உங்களுக்கு கண்டிப்பா சரியா போயிடும். இந்தாங்க ராணி முன்முன், இந்த கஷாயத்தை குடிங்க.
வணக்கம் மகாராணி அவர்களே. பண்டித் ராமகிருஷ்ணாவும் அவரோட மனைவியும் வந்திருக்காங்க.
அவங்கள உடனே கூட்டிட்டு வாங்க.
வணக்கம் மகாராணி.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
என்னாச்சு பெரிய மகாராணி, நீங்க ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? ராணி முன்முன் என்ன குடிச்சுக்கிட்டு இருக்காங்க?
கஷாயம்.
கஷாயமா?
ம்.
அது சின்ன மகாராணி செஞ்ச கஷாயமா? அட கடவுளே, என்ன நடக்க போகுதோ?
என்னோட தலைவலி போயிடுச்சு. என்னோட விக்கலும் நின்னுடுச்சு. இப்ப ரொம்ப நல்லாவே இருக்கு.
பாத்தீங்களா பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் கையால பண்ண இந்த கஷாயத்தோட அற்புதத்தை. மகாராணி முன்முன்,
மகாராணி முன்முன்,
மகாராணி முன்முன்,
மகாராணி, மகாராணிக்கு என்ன ஆச்சு?
மகாராஜா, கஷாயம் அதோட வேலையை காட்டிடுச்சு. மகாராணி கஷாயத்தை குடிச்சதுனால எப்படி?
கஷாயமா? மகாராணி திருமலம்பா?
அது மகாராஜா, மகாராணிக்கு தலைவலியும் இரும்பலும் இருந்துச்சு. அதனால உங்களுக்கு கஷாயத்தை செஞ்சு கொடுத்தேன். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் சுத்தமா புரியவே இல்ல, ஏன் அவங்க மயங்கிட்டாங்க?
மகாராஜா, யாருக்கு என்ன வேலை தெரியுமோ அதை தான் பண்ணணும், இல்லைன்னா இப்படிதான் ஆகும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ இது நேரம் இல்லை. நம்ம சீக்கிரம் ஏதாவது பண்ணணும். நான் நான் உடனே போய் நம்ம ராஜ வைத்தியரை கூட்டிட்டு வரேன். இப்ப வந்துடுறேன்.
ராணி முன்முன்,
ராணி முன்முன்,
மகாராஜா, மகாராணியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு இப்போ மன அதிர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இருக்கு.
மகாராஜா, நான் என்னோட தெய்வீக சக்தியை பயன்படுத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். ஒருவேளை ராணிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது என்னன்னு தெரிஞ்சிரும்.
ராஜ வைத்தியரே, நீங்க எப்படியாவது ராணி முன்முன்ன குணமாக்கிடுங்க. அவங்க முழிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
எனக்கு நல்லாவே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட அதிர்ச்சியில இருக்காங்கன்னு. மகாராணி திருமலம்பா, ஆமா, நான் உங்களை தான் சொல்றேன். நான் இத பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறீங்கல்ல, நான் இப்போ சொல்றேன், இப்போ இந்த நொடி எல்லாத்தையுமே மறந்துருங்க. நீங்க பிரத்யேகமா சமைக்கிறேன்னு சொல்ற எல்லாமே சாப்பிடுற ஒவ்வொருத்தங்களுக்கும் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுத்துதுன்னு தெரியுமா? அது எந்த விஷத்தை விடையும் குறைஞ்சதில்ல. நான் அப்படியோ இப்படியோன்னு நீங்க சமைக்கிறத சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க சமைக்கிற இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு நிறைய பேருக்கு மனவேதனை உண்டாயிட்டு இருக்கு. மகாராணி திருமலம்பா, இதுக்கப்புறம் நீங்க சமைக்கிற சாப்பாட்டை யாருக்காவது கொடுத்தீங்க, சாப்பாட்டை மட்டும் இல்ல தண்ணி கூட கொடுக்க கூடாது. இத மீறினீங்கன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
மகாராஜா, நீங்களாம் என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நானா? ராஜ வைத்தியரே, நான் என்ன சொன்னேன்னா, நம்ம மகாராணி முன்முன் வேற நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த ஊரோட காத்து, தண்ணி, இங்க சமைக்கிற உணவு, அதனாலையும் உடம்பு கெட்டு போயிருக்கலாம் இல்லையா?
மகாராஜா, ஒருவேளை சுற்றுச்சூழல் மாற்றத்தினால இல்ல உணவு பழக்கங்கள் மாற்றத்தினால உடம்பு இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிதானே வைத்தியரே?
ஆமா மகாராஜா, தத்தாச்சாரியா சரியா தான் சொல்றாரு.
நிலைமை இப்படி இருக்கும்போது முன்முன் நம்மளோட விருந்தாளிங்கிறதுனால அவங்களுக்கு சாப்பிட கஷ்டமா இல்லாம சுலபமா சாப்பிடுற மாதிரி உணவு கொடுங்க. அப்புறம் இந்த உணவை தயாரிக்கிற பொறுப்பை நான் கொடுக்க போறது பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட.
சரிங்க மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரியே சுலபமா செரிக்கிற மாதிரி நானே செஞ்சு தரேன். இப்படிதான் என்னால
இப்படிதான் எல்லாருக்கும் தெரிய வரும்ல சாரதா தேவி எவ்வளவு நல்லா சமைப்பான்னு.
அற்புதம்.
இனிமே நீங்க என்ன அரண்மனைக்கு கூட்டிட்டு வர அவசியம் இல்ல. நானே கிளம்பி வந்துருவேன். ராணி முன்முனுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு.
மகாராஜா, நம்ம பார்வதி தேவி கைவிடல. நம்ம மருந்து வேலை செஞ்சிருக்கு. ராணி முன்முனுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. இனிமே இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மகாராஜா.
ராணி முன்முன், இப்ப உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
அற்புதம், அற்புதம். நீங்க எந்த கவலையும் படாம கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க.
தாக்குங்க! என்னோட எதிரிங்க என்ன சுத்தி வளைச்சிட்டாங்க, தாக்குங்க!
நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பிரமையிலையா இருக்கீங்க? இது இது யுத்த பூமி இல்ல, இது எங்க மகாராஜாவோட அரண்மனை. அது நாங்கெல்லாம் உங்களோட நண்பர்கள் நண்பர்கள்.
ராணி முன்முன், எனக்கு எனக்கு உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கஷ்டமா இருந்ததுன்னா, இல்ல உங்க மனசை உறுத்திட்டு இருந்ததுன்னா, தயவு செஞ்சு அதை எங்க கிட்ட சொல்லிடுங்க. நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம்.
ஸ்ரீகிருஷ்ண பகவான் அர்ஜுனர் கிட்ட சொல்லியிருக்காரு, எதிரிங்களுக்கு அன்பு காட்டக்கூடாதுன்னு. அது நம்ம கடமையும் இல்ல, நம்ம கர்மாவும் இல்ல.
நில்லுங்க ராணி, நில்லுங்க நில்லுங்க. உங்களோட பல நாள் எதிரிய நான் இங்க புடிச்சு வச்சிருக்கேன். வாங்க, இவரை வெட்டி போட்டு உங்க கோவத்தை மொத்தமா தீர்த்துக்கங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இப்பதான் பிரச்சனையே வரப்போகுது. ராணி அந்த வாளால உங்களை துண்டு துண்டா வெட்டி தூக்கி போட போறாங்க. வாங்க மகாராணி, வாங்க.
மகாராணி,
மகாராணி முன்முன், ஒருவேளை உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க என்கிட்ட வந்து மோதுங்க. நான் உங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்றீங்க? நீங்களே என் பிரச்சனையை கூப்பிடுறீங்க.
கொஞ்சம் இருங்க மந்திரியாரே, வாங்க.
அட கடவுளே, மகாராஜா, ராணி மறுபடியும் மயங்கி விழுந்துட்டாங்க.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா, அற்புதம். நல்ல வேளை அறிவா யோசிச்சு காப்பாத்துனீங்க.
ஆமா மகாராஜா, பொதுவா நம்ம எதிரிகளோட கோவத்தையும் பலத்தையும் எதிர்த்து நின்னோம்னா அதுல நாம தான் ஜெயிப்போம். மகாராஜா சொன்ன மாதிரி ராணிக்கு என்னமோ ஆயிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி மகாராணி முன்முன்க்கு பல ஆளுமை நோய் இருக்கு. இவங்க ஓய்வெடுத்தா மட்டும்தான் சரியா போகும், வேற வழி இல்ல. இன்னைக்கு போர் வீரர், நாளைக்கு என்ன ஆவாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
அவங்கள எழுப்புங்க.
எனக்கு ஒரு விஷயத்த நினைச்சாதான் சந்தோஷமா இருக்கு. நல்ல வேளை மகாராஜா நம்ம கூட இங்க இல்ல. நம்ம அவருக்கு மகாராணிய நல்லா பாத்துக்கிறதா வாக்கு கொடுத்திருந்தோம். ஒரு வேளை அவர் இங்க இருந்திருந்தா என்ன அவரு என்ன நினைச்சிருப்பாரு?
மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் மகாராணிக்கு இருக்கிற ஒரே மருந்து அவங்க நல்லபடியா ஓய்வெடுக்கிறது மட்டும்தான் இருக்க முடியும். அவங்க ஓய்வெடுக்கும் போது யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாம இருக்கணும்.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. நம்ம எல்லாரும் இங்கிருந்து வெளியே போயிடலாம். ராணியை யாருமே சந்திக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க தனியா ஓய்வெடுக்கிறது தான் சரி. அவங்க கூட ரெண்டு பணியாட்கள் இருந்தா போதும். அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, சாப்பாடு உங்க வீட்டுல இருந்து வரணும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பலாம்.